தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 7, இறைவசனங்கள் 15 முதல் 20 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: போலி இறைவாக்கினரை குறித்து எச்சரிக்கையாய் இருங்கள். ஆட்டுத் தோலை போர்த்தி கொண்டு உங்களிடம் வருகின்றனர். ஆனால் உள்ளேயோ அவர்கள் கொள்ளையிட்டு தின்னும் ஓநாய்கள். அவர்களின் செயல்களைக் கொண்டே அவர்கள் யாரென்று அறிந்து கொள்வீர்கள். முட்செடிகளில் திராட்சைப் பழங்களையோ முட்பூண்டுகளில் அத்திப் பழங்களையோ பறிக்க முடியுமா? நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும். கெட்ட மரம் நச்சு கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் நச்சு கனிகளை கொடுக்க இயலாது. கெட்ட மரமும் நல்ல கனிகளை கொடுக்க இயலாது. நல்ல கனி கொடாத மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு நெருப்பில் எரியப்படும். இவ்வாறு போலி இறைவாக்கினர் யாரென அவர்களுடைய செயல்களை கொண்டே இனங்கண்டு கொள்வீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 12ஆம் வாரம் ஜூன் மாதம் 26ஆம் தேதி 2024ஆம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாரு, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் இரண்டு விஷயங்கள் எடுத்துரைக்கிறார். ஒன்று என்னது? போலி இறைவாக்கினர்களை கேட்டுட்டு அவங்க பின்னாடி ஓடாதீங்க, எச்சரிக்கையாயிருங்க. ஏன்னா இது வரைக்கும் நாம் கொண்டு வந்த மைண்ட் செட்டை மாற்றி விட்டு நம்மளையே நம்ம கடவுளுக்கு எதிராக திருப்பி விட்ருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் நம்ம என்ன இருக்கணும்? ஜாக்கிரதையாக இருக்கணும். ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு நம்மளுடைய ஆன்ம ரீதியான விஷயத்தை மாற்றிட்டாங்கன்னா நம்ம ஆன்ம வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்டுரும். ஓகேங்களா? அதில் மட்டும் நம்ம என்ன இருக்கணும்? எச்சரிக்கையாக இருக்கணும். ஓகேங்களா? ரெண்டாவது, நல்ல மரம் நல்ல கனி கொடுக்கும், கெட்ட மரம் கெட்ட கனி தான் கொடுக்கும். நல்ல மரம் கெட்ட கனி கொடுக்காது, கெட்ட மரம் நல்ல கனி கொடுக்காது. ஸோ நாம் எல்லோரும் நல்லவங்களாக இருந்தோம்னா தூயாவின் கனிகளை வந்து நல்லா கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ அண்டு இன்னும் இதுலேயும் முக்கியமான விஷயம், நல்ல கனி கொடாத மரங்கள் என்ன பண்ண முடியுமா? வெட்டப்பட்டு நெருப்பில் எரியப்படும். ஓகேங்களா? ஸோ நீங்களாம் என்ன பண்ணணும்? நல்லவங்கன்னு மட்டும் விட்டுறக்கூடாது. நல்லவங்களாக இருந்தாலும் என்ன பண்ணணும்? கனி கொடுக்கணும். அப்போ தான் நம்ம நல்லா இருக்க முடியும். இல்லைன்னா வெட்டி போட்டுருவாங்க. ஓகேங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.